இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்க கைக்கு வரும்பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனர்களால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும் தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, நீங்க சொல்றது எல்லாம் சரியா இருக்கு, சரியான அமைப்புல இருக்கு அப்படின்னுட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு வந்து நீங்க கமெண்ட் போடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்குங்க. மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. மன மகிழ்ச்சியை வந்து இத மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமா தான் நான் நினைக்கிறேன். நீங்க எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்றது எனக்கு அந்த அளவுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குது. வாழ்க்கையில எனக்கு உங்களோட உறவுகள் இருக்கு, இத்தனை உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளவு பெருமிதமா இருக்குதுங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி எப்படிப்பட்ட கிரகங்களின் நிலைகளில் உங்களுக்கு மாற்றம் ஏற்பட போகுது, கடந்த காலங்களை காட்டிலும் உங்களுக்கு இப்ப எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் கரடு முரடான எண்ணங்கள் இருக்கிற மாதிரி தோன்றனாலும் அவங்கள மாதிரி ஒரு குழந்தைத்தன்மை யாருக்குமே கிடையாதுங்க. ரொம்ப இயல்பானவர்கள் தான். ஆனா அவங்களுடைய காலங்கள் கடந்த காலங்கள்ல வந்த கஷ்டத்தினால எல்லாரிடமும் கொஞ்சம் கோபமாக நடந்து கொள்ள சூழ்நிலை, சிலருக்கு வந்து தேவையில்லாத ஒரு மாதிரி மன அழுத்தம், இதெல்லாம் இருந்ததுனாலேயே உங்களை பார்க்கும் பொழுது ஏதோ தெரியல இவங்க ஆள் சரியில்லைன்ற மாதிரி உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கலாம். ஆனா அப்படிப்பட்டவர்கள் நீங்க கிடையாது. நல்லா உங்களுடன் பழகியவர்களுக்கு தெரியும். பாக்குறதுக்கு தாங்க அப்படி இருப்பாங்க. அவங்க பேச மாட்டாருங்க, மூணு தாங்க இருப்பாரு. ஆனா அவரோட மனசு ரொம்ப நல்ல மனசுங்க. ஒரு உதவின்னு கேட்டா ஓடி வந்து செய்யக்கூடியவர்கள் தாங்க அவங்கெல்லாம். அப்படின்னு உங்களுடன் இயல்பாக பழகக்கூடியவர்கள், நல்ல பழகக்கூடியவர்களுக்கு தெரியும். இதுதான் உண்மை. ஆனா இந்த தெரியாம இருக்கிறவங்க தான், உங்களை பத்தி புரிஞ்சிக்காதவங்க தான் தேவையில்லாம உங்களை பத்தி இந்த மாதிரியான சில விஷயங்களை சொல்றது. அது உங்களுக்கு மன அழுத்தத்தையோ மன வலிகளையோ கொடுக்கணும் தெரியாம தான் உளறிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்க வேணாம் தான் நானும் சொல்லுவேன். ஏன்னா நீங்களும் அப்படிதான் எல்லாரிடமும் டக்குன்னு கோபப்படக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறீங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் தப்புன்னு தெரிஞ்சுட்டா யாருன்னு கூட வச்சு பார்க்காம கொஞ்சம் கோவப்பட்டு அந்த இடத்துல பெரிய பிரச்சனையா கூட மாத்தி விட்டுறீங்க. அதனாலதான் இந்த மாதிரியான பேருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க சொன்னது தப்பு கிடையாது, நீங்க நியாயமா தான் சொல்றீங்க. மத்தவங்க சொல்றதையும் காது கொடுத்து கேட்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். இப்ப பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே நல்ல ஒரு காலம் இந்த காலமாகத்தாங்க இருக்கு. வாழ்க்கையில ஒரு புடிப்பு இல்லாம போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்ப மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. எல்லாமே சரியாயிடும். கடந்த காலத்துல நீங்க எந்த மாதிரியான உழைப்பு எல்லாம் எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உழைச்சிருந்தீங்களோ அதற்கான பலன்கள் இப்ப கிடைக்குங்க.
அப்ப கிடைக்கல. அப்ப கிடைக்காதனாலதான் நிறைய நஷ்டங்கள், நிறைய விரக்தி, தொழில் இல்லாம போனது, நிறைய தேவையில்லாத வீண் பழிகளை சுமந்தது எல்லாம் கடந்தாச்சு. கடந்து வந்துகிட்டு இருக்கீங்க. ஒவ்வொருத்தவங்களும் அதை கடக்கும் பொழுது வலிகளோடு தான் கடந்து வந்திருப்பீங்க. அப்போ அதோட அனுபவங்கள் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாத்துங்க. ஏன்னா எது ஒண்ணும் நமக்கு வந்து எதுவுமே தெரியாம இருக்கிறோன்னா அனுபவம் இல்லைன்னு அர்த்தம். நிறைய விஷயங்களை நாம் கடக்கும் பொழுது, நிறைய அனுபவசாலிகளாக மாறும் பொழுது அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பா தான் இருக்கும். ஒரு வெற்றிகரமான வாழ்க்கைக்கு நம்மளோட வாழ்வாதாரம் மாற்றக்கூடிய காலமா தாங்க இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நிதி நிலைமையெல்லாம் சரியாகக்கூடிய மாற்றம் இருக்குங்க. பண வரவு இருக்கும். பொருளாதார சிக்கல்லாம் அப்படியே அழகா போகக்கூடியதா இருக்கும். கடன் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. கடனாலேயே பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் கடன், ரொம்ப கடன்ல தான் கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்க. அதே போல உடல் ரீதியான பிரச்சனையும் சந்திச்சவங்க நிறைய பேர். உடம்புக்கு அப்பப்ப ஏதாவது தேவையில்லாத சங்கடங்கள், மருத்துவ செலவெல்லாம் அதிகமா இருக்கும். இதுலயே ஒரு சிலருக்கு கடனும் வந்திருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு மருத்துவ செலவு முதல்ல குறையுது. அப்புறம் கடனுக்காக குறையணும்னா வருமானம் உங்களுக்கு பெருகணும். இப்ப வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலம், லாபம் தரக்கூடியதாக இருக்கும். தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். இல்லைங்க நான் சொந்த தொழில் இல்லைங்க, நான் அலுவலகத்துக்கு தான் போறேன், அங்கேயும் நிறைய நாள் லீவ் போடுறதுனால வேலையை விட்டு போக சொல்லிட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு கூட இப்ப உங்களுக்குரிய வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நியாயமா உங்களுக்கு என்ன பலன், நல்ல பலன் கிடைக்கணுமோ அத்தனையும் நன்மையாக கிடைக்கக்கூடிய காலம் தாங்க இது. நட்பு வட்டாரங்கள் பெருகுங்க. அதுவும் அனுபவமானவங்க, ஒரு நல்ல அனுபவசாலிகளாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய பாக்கியம் இருக்கு. நல்லவர்களுடன் பழகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலே நிறைய மாற்றம் ஏற்படும். ஏன்னா சொல்லக்கூடிய விஷயங்களை மத்தவங்க யார் சொன்னாலும் நமக்கு புரியாதுங்க. நல்ல ஒரு நண்பன் மட்டும் நமக்கு இப்படித்தான்ப்பா இருக்கும், இதை தான்ப்பா நீங்க செய்யணும்னு யாரா இருந்தாலும் நமக்கு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அதை நம்ம பின்பற்றும் பொழுது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதுதான் நட்பு என்னைக்குமே ஒரு தலை சிறந்ததாக இருக்குது. உறவுகளை காட்டிலும் நட்பு நமக்கு பெரிய ஆபத்துக்கள் எப்பயும் கொடுக்காதுங்க. நட்பு பிரச்சனையா இருக்குன்னா அது நல்ல நட்பு கிடையாது, அது சும்மா டெம்பரரியா ஏதோ ஒண்ணுத்துக்காக சேர்ந்ததா இருக்கும். ஆனா உறவுகள் நம்மளை எப்பயுமே வாழ விடாது. ஆனா நட்பு எப்பயும் நம்மளை காப்பாத்தும். அது போல உங்களுக்கு நட்பு இப்போ ஒரு நல்ல ஒரு அமைப்பிற்கு வந்து சேரக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை கொடுக்குதுங்க. பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. பணம் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கரெக்டா நீங்க ஃபாலோ பண்றீங்களோ அவ்வளவு நல்லது. அளவுக்கு அதிகமான செலவு செய்தால் உங்களுக்கு எல்லா விதத்திலும் பிரச்சனை தான். ஏற்கனவே அதெல்லாம் கடந்து வந்துகிட்டு தான் இருக்கீங்க. நிறைய பேர் பொருளாதாரத்துல பெரிய அளவுக்கு உங்களுக்கு எதுவும் கிடையாது, எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வந்துகிட்டு இருக்கீங்க. ஒரு சிலர் என்ன பண்ணிட்டாங்கன்னா காசை பெருசாவே மதிச்சது இல்லை. அது பேர்ல உங்களுக்கு பெரிய ஈர்ப்பே இருக்காது. இன்னைக்கு வருதா இன்னைக்கே செலவு பண்ணுவோம், இன்னைக்கு வருதா அடுத்த நிமிஷம் செலவு பண்ணுவோம். பணத்தை வந்து ஒரு தண்ணி மாதிரி செலவு பண்ணுவோம். தண்ணியே தண்ணியா நம்ம செலவு பண்ணக்கூடாது. நியாயமா அது கரெக்டா என்ன தேவைக்கு பயன்படுத்தணுமோ அதுதான் பயன்படுத்தணும். ஆனா அதுதான் சொல்லுவாங்க பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்றதுன்ட்டு. ஏன்னா அதுவும் கிடைக்கலனாலும் கஷ்டம், பணம் கிடைக்கலனாலும் கஷ்டம். எது ஒண்ணும் கிடைக்கலனாலும் அதை தேடி நம்ம போகும்போது தான் அதோட வழி தெரியும்.
இப்ப அப்படித்தான் நீங்க வந்து கொஞ்சம் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்பயும் பொருளாதார மாற்றம் இருக்குது, உங்களுக்கு பண வரவு இருக்குது. அப்ப அந்த பொருளாதாரத்தை எப்படி செலவு பண்ணணும்னு மட்டும் பாருங்க. கடன் கொடுப்பதை ஃபர்ஸ்ட் நிறுத்துங்க. கடன் நீங்க கொடுக்கறத நிறுத்துங்க. இல்ல ஏற்கனவே நாங்க வாங்கி தாங்க வச்சிருக்கிறோன்றவங்க அதை கொடுத்து முடிப்பதற்கு ஆலோசனை பண்ணுங்க. இதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு காலம். ஏன்னா இந்த டைம் நீங்க படிப்படியாக பணத்தை நீங்க வந்து எடுத்துட்டு போய் கடன் அடைக்க ஆரம்பிச்சீங்கன்னா கூடிய விரைவில் மாற்றம் ஏற்பட்டுடுங்க. இந்த சாதகமான சூழ்நிலையா இருக்கு. உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு நல்ல அமைப்புல இருக்காரு. கடனை கரெக்டா நீங்க இப்ப நினைச்சீங்கன்னா கூட முடிச்சிடலாம். நீங்க கொடுக்க ஆரம்பிச்சு பாருங்க. அப்பதான் அது வருமானம் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்துகிட்டே இருக்கும். கடனை முடிச்சுட்டு வெளியே வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நான் இல்ல இப்போதைக்கு என்கிட்ட இல்ல, நான் எப்படி கொடுப்பேன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கடன் இருந்துகிட்டே இருக்கும், வலிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும், அது அவமானத்தை ஏற்படுத்தும். ரொம்ப பெருந்தன்மையா இருக்கணும், ரொம்ப ஒரு உயர்ந்த இடம், அந்தஸ்து, கௌரவத்தோடு இருக்கணும்னு எதிர்பார்க்கிறவங்க, அப்படிப்பட்ட உங்களுக்கு கடன் இருந்தால் அது கிடைக்காதுங்க. உங்களுக்கு கௌரவம் வேணும், அந்தஸ்து வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க முதல்ல அதை கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க முயற்சி பண்ணுங்க. இப்ப நேரம் நல்லா இருக்கு. அதே போல உங்க ராசிநாதன் சிறப்பு மிக்கிறதுனால இருக்கிறதுனால பொருளாதாரத்துல கொஞ்சம் மேலோட இருக்கிறவங்க, நல்ல இடத்துல இருக்கிறவங்க இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம். அதே போல வீடு வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, அதே போல ஒரு அமைப்பு இருக்கு. இப்ப ஏதாவது செய்யணும்னு ஏற்கனவே பிளான் பண்ணிச்சிருந்தீங்கன்னா இப்ப அதை செய்யுங்க. அது உங்களுக்கு முன்னேற்றமான காலமாக உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமிக்கவராக இருக்காருங்க. ஏன்னா செவ்வாய் நமக்கு சரியாக இருந்தால் நிறைய நல்ல பலன் கிடைக்குங்க. செவ்வாய் நமக்கு சரியா இருக்கணும். அது இருந்ததுனாலே நிறைய நன்மைகள் ஏற்படும். சொத்தெல்லாம் எப்ப சேரும்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் நமக்கு சரியான அமைப்பில் இருக்கும் பொழுதுதான் சொத்து சேரும். அதனாலதான் நான் சொல்றேன், இந்த காலம் உங்களுக்கு வாங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா வந்து கூடிக்கிட்டே இருக்கும். அது பாட்டும் வந்து ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சேர ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். அதனாலதான் கடன் வாங்காதீங்க சொல்றேன். கடன் வாங்கினாலும் அதே தான் நிலைமை. அது பாட்டு கடன் மேல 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 நமக்கு கடன் சுமை ஏத்திக்கிட்டே இருக்கும். கடனை வாங்காதீங்க, சொத்து வாங்குங்க, வண்டி வாகனம் வாங்குங்க. ஏதோ ஒரு அமைப்பை உங்களுக்கு உரியதாக மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா இறைவன் அனுகிரகம் இருந்தால் இது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தாங்க. அவரோட அனுகிரகம் இருக்கணும். இருந்துருச்சுன்னா நீங்க நல்லபடியா இந்த சூழ்நிலையை அடையலாம். ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதுல தெளிவா இருக்கணும். அதே போல அந்த முடிவுல இருந்து மாறுபடக்கூடாது. முடிவு எடுக்கும் வரைக்கும் வேணா யோசிங்க. முடிவு எடுக்கிற வரைக்கும் யோசிக்கலாம், யோசிச்சுக்கிட்டே இருங்க. கரெக்டா ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, இதுதான் என் முடிவுன்னா மாத்தாதீங்க. அப்ப மாத்தும் பொழுதுதான் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அதுலயே கண்டினியூஸா நீங்க போய்கிட்டே இருங்க. நஷ்டமா இருக்கிற மாதிரி தெரிஞ்சா கூட ஆகாது, உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால தீர்க்கமான தெளிவான முடிவுகளை எடுப்பதற்கு இப்ப முயற்சி பண்ணுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா உங்களோட திறமைக்கு உங்களுக்கான பணிக்கான விளைவு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நல்லா பாராட்டுக்குரியதா இருக்குதுங்க. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் பாராட்டு கிடைக்கும். சொந்த தொழிலே செஞ்சாலும் அந்த இடத்துல நமக்கு அங்கீகாரம் இருந்தா தானே ஜெயிக்கிறோம்னு அர்த்தம். அதை போல உங்களுக்கு சொந்த தொழில் செய்தாலும் சரி, இல்ல வேலையில நம்ம வேற வேலையில இருக்கிறோம்னாலும் அங்க உங்களுக்கு ஒரு மரியாதையான பாராட்டு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது.
அதே போல மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். நீண்ட காலமாக இருந்து வந்த நிலுவையில் இருந்து வந்த சில பணிகளை முடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. ரொம்ப நாளா பெண்டிங்லேயே இருக்குதுங்க, என்னால முடிக்கவே முடியலன்றவங்க கூட டக்குன்னு அந்த வேலையை முடிச்சுட்டு இயல்பா வந்துருவீங்க. அவ்வளவு ஃபாஸ்டா முடியும், இந்த வேலையை நம்ம இவ்வளவு நாளா வச்சிருந்தோமா அப்படின்ற எண்ணம் ஏற்படக்கூடிய வகையில் வேகமாக செயல்படக்கூடியவர்களாக இப்ப மாறுவீங்க. அதே போல கடந்த காலங்கள்ல இருந்து வந்த நிறைய சவால்கள் எல்லாமே இப்ப பாத்தீங்கன்னா எளிமையாக சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க, இது எப்படி செய்வேன் என்ன பண்ணுவோம்னு நிறைய இருந்திருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் இப்ப சரியாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சக ஊழியர்களுடன் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும். நல்ல ஒரு மன ரீதியான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய உறவுகள் இருக்கும். முதலாளியாக இருக்கக்கூடியவர்கள் வந்து தொழிலாளிகளிடம் வந்து உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அதன் மூலமாக அவர்களை நீங்கள் தட்டி கொடுக்கும் பொழுது நிறைய அவங்க ஃபாஸ்டா வேலையை முடிச்சு கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு முதலாளி சப்போர்ட் பண்றாருன்னு தெரிஞ்சிட்டாலே அவங்களுக்கு ஒரு உத்வேகம் இருக்கும் இல்லையா? அதை போல இந்த சூழ்நிலை உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படுத்துங்க. அதே போல ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா அதை ஏத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்ப ஒரு பொறுப்பு கிடைக்குது அப்படின்னா எந்த இடமாக இருந்தாலும் அதுல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே போல உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கும். அந்த இடத்த வேண்டாம், இந்த பொறுப்பெல்லாம் என்னால முடியாது, நான் இதை செய்ய முடியாது அப்படின்னு நீங்க தவிர்க்கிறீங்கன்னா அதுல வந்து உங்களுக்கு முன்னேற்றம் பாதிக்கப்படக்கூடிய காலமாகவும் இருக்கும். அதுல பேரும் புகழும் கிடைக்காது. ஒரு இடத்துல நமக்கு ஒரு பேர், நல்ல பேர் வந்துருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு நிறைய நன்மைகள் நம்மளை சுத்தி வந்துகிட்டே இருக்கும். நல்ல குட் வைப்ரேஷன் ஏற்படும். அதனால ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க, ஒரு வேலை கொடுக்குறாங்கன்னா அதை ஏத்துக்கிட்டு செய்யுங்க. வேலை சுமையாக இருந்தாலும் அதற்கான பலன் உங்களுக்கு பல மடங்கு லாபமாக இருக்குங்க. குடும்பத்திலேயே இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கான மாறுதல்கள் இருக்குதுங்க. மனக்கசப்பெல்லாம் தீரக்கூடிய காலமா இருக்கு. அதே போல உங்களுக்கு பெரியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உங்களுக்கு மேல இருக்க அண்ணனோ அக்காவோ வந்து இப்போ உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. உறவுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் கூட நிறைய இருந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது பெரும்பாலும் இருக்குங்க. கணவன் மனைவியிடையே அடிக்கடிக்கு கருத்து மோதல், ஒரு சின்ன விஷயம் கூட பெருசா பேசி பெரிய பிரச்சனையாக்குவீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்குள் இருவருக்கும் இப்ப பாத்தீங்கன்னா மனசுக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும், காதல் வருங்க. அதுதாங்க, எந்த இடத்துல ஒரு அன்பு இருக்கோ அங்க பிரச்சனை இல்லை. அன்பு இல்லாத இடங்களில் எல்லாமே தப்பா தான் தெரியும். அங்க தப்பே நடந்தாலும் அன்பு இருந்துச்சுன்னா அது பெரிய விஷயமாவே தெரியாது. அதை போல இப்ப ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அந்யோன்யமும் அன்பும் ஏற்படும் பொழுது உங்களுக்குள் ஒரு நல்ல ஒரு அன்பு ஏற்பட்டு பரிசம் ஏற்படக்கூடிய காலமா தாங்க இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ உறவுகளால் உங்களுக்கு ஓரளவுக்கு நிதர்சனமான நன்மை ஏற்படுங்க.
இப்ப பொறுமையும் ரொம்ப அமைதியும் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. இப்ப நீங்க பொறுமையா தான் இருக்கணும். எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுட்டே தான் இருப்பேன், எல்லாத்தையும் நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன்னு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லதாக நடக்கிறதுக்கான காலங்கள் தள்ளி போய்கிட்டே இருக்கும். அமைதியா இருங்க. எந்த தப்பையும் சரி பண்றதுக்கு நாம ஒண்ணும் கடவுளும் கிடையாது. எல்லா தப்பையும் கண்டிச்சுக்கிட்டு இருக்கணும்னு ஆண்டவன் நம்மளுக்கு கட்டளையும் இடல. நம்ம கிட்ட எத்தனை குறை இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தவங்க குறை கண்ணுக்கே தெரியாது. இதுதான் விருச்சிகத்தின் முக்கியமான ஒண்ணு. ஃபர்ஸ்ட் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்கும் சொல்ற ஒரே விஷயம் அதுதாங்க. இன்னைய வரைக்கும் உங்களை வந்து ரொம்ப கோபக்காரங்க, ஆத்திரப்படுறவங்க, எரிச்சல் மூட்டுறவங்கன்னு ஏன் சொல்றாங்கன்னு நல்லா யோசிச்சு பாருங்க. அதுவே ஒரு குறை தானே உங்களுக்கு, அதுவே ஒரு தப்பு தானே. அடுத்தவங்களை கண்டிக்கிற அளவுக்கு நம்ம யாரும் வந்து சரியான ஆட்கள் கிடையாது. அந்த புரிதல் இருக்கணும். அந்த புரிதல் இருந்தாலே நம்ம வேலையை மட்டும் நம்ம பார்ப்போம், நம்ம சரியா இருக்குமா நம்ம பார்ப்போம்னு ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க அமைதி ஆயிடுவீங்க. நீங்க அமைதி ஆனாதான் அடுத்த எல்லா நன்மைகளும் உங்களை தேடி வரும். அதனாலதான் நான் திருப்பி அழுத்தமா இதை சொல்றேன். இது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. மத்தவங்க குற்றத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கிறது, மத்தவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்த்துட்டு அதுல குறை கண்டுபிடிச்சு பேசுறது, இது நல்லதுக்கு இல்லைங்க. இது நல்ல பழக்கமும் கிடையாது. இதுவே ஒரு குற்றம் தான். அதனால முடிந்த வரையிலும் உங்களை யார் என்று நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களை மட்டும் வச்சு எந்த வேலை செய்தாலும் அங்க நல்ல அமைப்பு ஏற்படுதுங்க. கடந்த காலங்களை விட்டுடுங்க, கடந்த காலங்களை பத்தி நினைக்காதீங்க. எதிர்காலம் உங்களுக்கு நல்லா இருக்கணும்னா இந்த காலத்தை நீங்கள் வந்து உங்களுக்குரியதாக மாத்திக்கோங்க. நிறைய அன்பா இருங்க, சந்தோஷமா இருங்க, நிறைய கோவில்களுக்கு போங்க, இயல்பா இருங்க. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய உங்களோட கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் நிறைய கோவில்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அதோட வைப்ரேஷன் எல்லாம் உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குங்க. எல்லா காலமும் உங்களுக்கு இனிமையான காலமாக இருக்கும். அதே போல நிறைய பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக கொஞ்சம் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குதுங்க. மன அழுத்தத்தினால இதனால வரைக்கும் உடம்பு வந்து பாதிப்புகள் இருந்தாலும் உடல்நிலை, தேக ஆரோக்கியம் ஏற்படும். உடல் ரீதியான இருந்து வந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட, பிரச்சனைகள் கூட தீரக்கூடிய காலங்களா இருக்குது. இதை நீங்க சரியா எடுத்துட்டு போகணும். டென்ஷன் ஆகிறத குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதுல தீர்க்கமா இருக்கணும். உள்ளுணர்வை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உறுதியான அமைப்பை நீங்க ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா காலம் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. மகிழ்ச்சியான மனநிலையை நீங்க தான் உருவாக்கணும். சொல்ல போனா நீங்க தான் உருவாக்கிக்கணும். நீங்க மட்டும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்து பாருங்க, எத்தனை மாறுதல்கள் உங்களுக்கு வந்து கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அத்தனை நன்மைகள் உங்களை சுத்தி இருக்கு. நீங்க அப்படியே இறுக்கமா இருக்கிறதுனால எதுவும் உங்களுக்கு கைக்கு கிடைக்காம இருக்கு. கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, எல்லா நன்மைகளும் உங்களை வந்து சேர்ந்துரும். வருங்கால அமைப்பு எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனாகவே இருக்குதுங்க. இது இறைவன் கொடுத்த ஒரு வாழ்க்கையை நாம் சரியாக எடுத்துட்டு போனோம்னா உங்களோட புத்திசாலித்தனத்தை மட்டும் வச்சு பயன்படுத்திட்டு போங்க. வாழ்க்கையில உங்களுக்கான ஒரு குறிக்கோளான இடம் இருக்கு, அந்த இடத்தை அடைஞ்சிடலாம்.